நோட் பண்ணிக்கோ.
எழுதிட்டு தான் சொல்லிட்டு இருக்கேன். மறுபடியும் சொல்லட்டுமா?
ஒரு முறை விளக்கமா சொல்லுங்க.
அதாவது ஆஹ், சூரியனுக்கு பன்னெண்டு எதிரடி நட்சத்திரங்கள். அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி வரும், எல்லாத்துக்கும் மாறி மாறி வரும். இப்ப அசுவினிக்கு எழுதியிருக்கேன். இதுவே பரணியா இருந்துன்னா இந்த செவ்வாய்க்குள்ள திருவாதிரைக்கு போயிடும். இவ்வளவுதான். மிருகசீர நட்சத்திரம் போட்டிருக்கிறோம்ல, இது வந்து மிருகசீர நட்சத்திரம். அசுவினி ஒன்றுக்கு போட்டிருக்கிறோம், இது அசுவினிக்கு போட்டிருக்கிறோம். அதே பரணியில் சூரியன் இருந்தால் இந்த நட்சத்திரம் மாறி, புரியுங்களா? இப்படி எல்லாத்தையும் மாற்றிக்கணும். ஒவ்வொரு நாள் மாற்றி
ஐயா இப்படி சொல்றதை விட சூரியன் என்ற ஐயா சிம்பிளா சொன்னாரு. சூரியன் என்ற நட்சத்திரத்திற்கு அஞ்சு ஏழு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினஞ்சு பதினெட்டு அதான் அந்த நட்சத்திரங்கள்ல
அதாவது மேலே எழுது.
சூரியன் என்ற நட்சத்திரத்திலிருந்து, அதாவது ஆண் ஜாதகத்தில்
இந்த இந்த எண்ணிக்கையில நட்சத்திரங்கள் பெண்ணோட ஆஹ்
இல்ல, அப்படிதான்
சூரியன் என்ற நட்சத்திரத்திலிருந்து அஞ்சு ஏழு எட்டு
அப்படி விளக்கமா சொன்னீங்கன்னா சுலபமா
இல்ல, அப்படிதான் சொல்றேன்.
பத்து பதினெட்டு
ஆஹ் ரைட்,
இது வந்து ஏற்கனவே சொல்லியாச்சு.
பதினாலு பதினஞ்சு பதினெட்டு இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு
இன்னைக்கு வந்து ஆஹ், இன்னைக்கு வேற டைம்ல சொல்றேன்.
அவ்வளவுதான்.
இருபத்தி ஏழில் பெண் சூரியன் வரக்கூடாது.
என் மேலே எழுதியாச்சு.
அதை எழுதிங்க.
அவ்வளவுதான் மேட்டர்.
சிவாஜி மேலே எழுதியாச்சு.
அதான் அதான்
சூரியனுடைய எதிரடி நட்சத்திரங்கள் இது, ஆணுடைய எதிரடி நட்சத்திரம் இது, ஆணுடைய இது, இது பெண்ணுடைய இதுல பெண்ணுடைய ஜாதகத்துல அந்த சூரியன் இல்லைன்னா இருக்கக்கூடாது.
இது சிம்பிளா புரியுது இப்ப சொல்றது. ரைட், சூரியன் இதுக்கப்புறம் அவ்வளவுதான். ரைட், கான்செப்ட் கரெக்ட், அவ்வளவு.
புரியுதுங்களா? ஓகேவா?
ரைட்.
இந்த மாதிரி வந்தா ஆஹ், அந்த சூரியன் இந்த சூரியனுக்கு பொருத்தம் வராது. ஏன் இருக்குன்னா இல்ல ஒன்பது கிரகங்களுக்கு எல்லாத்துக்குமே எதிரடி நட்சத்திரங்கள் இருக்கு.
இது மாதிரி ஒன்பது கிரகங்கள்.
ஏன் சூரியன் மட்டும் சந்திரனையும் ரெண்டை மட்டும் ஏன் பேசுறோம்? சூரியன் தான் ஒரு ஜாதகத்துக்கு உயிர் உயிர் கொடுக்கக்கூடிய புள்ளி.
ஆ
அதனாலதான் அந்த புள்ளி எங்க போயிடுச்சு அப்படிங்கிறத வச்சுதான் சந்திரனே வர முடியும். இந்த மாதிரி சொல்லியாச்சுங்களா? அடுத்து வந்து அடுத்து சந்திரன்.
ஆ
இந்த காலத்துல புரிஞ்சிச்சல.
புரிஞ்சிருச்சு.
அடுத்து சந்திரன்.